வருவாங்க, குடிச்சிட்டு கத்துவானுங்க, கத்துவானுங்க. இந்த காதை வாங்கின காதில் விட்டு லாஸ்ட்டாக தூக்கி மேலே வச்சு உள்ளே தள்ளுவாங்க.
ஒருத்தருக்கு வாழ்க்கை எங்கெங்கேயோ ஆரம்பிச்சாலும் முடிகிற இடம் என்னமோ இங்கேயா தான் இருக்கு.
பறையான்லேருந்து நாயுடு மோலார் செட்டியார்லேருந்து எல்லாருமே இங்கே தான்.
இறுதி படுக்கை இங்கே தான்.
ஆமாம், ஸ்டாண்டு தூக்கி வச்சோன்னா லாஸ்ட்டாக டோர் தூக்குவோம், உள்ளே தள்ளுவோம்.
ஆ,
முடிஞ்சிச்சுன்னா ஒன் ஹவர் பொறுத்து நாங்கள் உள்ளே ஓப்பன் பண்ணுவோம். மூடினே அந்த அஸ்தி இந்த கண்டியில் தான் எடுக்கணும். நாங்கள் இந்த கண்டியில் வலிச்சுட்டு இந்த அஸ்தி எடுத்து தட்டில் போடணும். முட்டி எலும்புலாம் கை கால் வரலும் கிடைக்கும், இல்லை நெஞ்சு எலும்பு அதெல்லாம் கிடைக்கும்.
இந்த பிளேட் வைக்கிறாங்கன்னு சொல்றாங்கல்ல, இதெல்லாம் எரியாதா?
பெரிய இருக்கிறாங்க பார்த்து முட்டியில் வரும். இதில் ஏரியா ஸ்டீல் இது.
எதுக்காக நான் இது மனித உடம்பு மாதிரி இருக்குது, கை கால்லாம் வச்சு.
அது வந்து கட்டை வெட்டில் மறுநாள் கட்டை வெட்டி கொத்தினா பொம்மை அந்த அஸ்தியில் பண்ணுவாங்க. அது அஸ்தியில் கொளுத்தாம தான் அந்த சும்மா பொம்மை மாரி அவங்க மேலே வச்சு அஸ்தி வச்சு பண்ணுவாங்க. இருபது வருஷம் மேலே மேலே ஸ்டோட்டில் தான் இந்த பேய் பிசாசியில் நாங்கள் இன்னும் காதில் கேட்டதில்லை. நாங்கள் இந்த பாடிக்கெல்லாம் வந்து வந்து கட்டில் தான் அந்த கட்டில் நம்ம வந்து படுத்துவோம், தூங்குவோம். நாங்கள் சாப்பிட்டு தூங்கிட்டு உட்காருவோம்.
இது வரைக்கும் உங்க சர்வீஸ்ல எத்தனை பிணங்கள் எரிச்சிருக்கீங்க?
வச்சு இருபத்தி நாலாயிரம் பாடி வச்சு இன்னும் மூணு வருஷத்தில் பார்த்தா அதிகமாக நாங்கள்லாம் போச்சு.
அப்ப மொத்தமா சேர்த்தா எவ்வளோ?
ஆமாம், சேர்த்தனா ஒரு லட்சம் மேலே இருக்கும்.
ஆரம்பிச்சாலும் முடிகிற இடம் என்னமோ இங்கேயா தான் இருக்கு. எப்படி நான் மொத மொத எப்படி அவங்க இறந்தவங்கள எப்படி கூப்பிட்டு வருவாங்க?
இப்போ வந்து பாடி வந்து வண்டி கேட்டை நின்றுவான். கேட்டை நின்று இந்த அச்சின கோயிலாண்ட பாட்டு பாடுவாங்க. க ஆமாம் ஆமாம், கல் இது பற்றி அதான் அச்சிந்திரன்.
எது அந்த இடத்துல எதுக்கு அது காரணம் அங்க வச்சு பாட்டு பாடணுங்கிறது?
அவர் வந்து அது வந்து அச்சிந்திர பொய் சொல்ல மாட்டார். அதுக்கோசம் நம்ம வந்து பாட்டு பாட்டி அப்படி இது பண்ணுவோம். கற்பம் கொளுத்து தான் முடிச்சுட்டு பாடி இப்படியே தூக்கின்னு வருவாங்க.
நேரா இப்படி இங்க வரும். ஆ,
தூக்கின்னு வந்து செத்தவங்க நாலு பேர் வர நல்லா நம்ம இதுக்கு பாடி தூக்கின்னு வருது. அது நாலு பேர் வந்து பாடு கொம்பு வச்சு தூக்கின்னு வருவாங்க.
ஆனா பாடையில அந்த பிணத்தை அப்படியே தூக்கிட்டு வராங்க. வந்து இப்படி வரும்போது இந்த இடம் என்ன?
இது வந்து ஐயருங்க பண்ணுவாங்க.
ஆ
அதான் பாடியெல்லாம் எரிச்சிட்டு அஸ்தி ஏற்றும் போது அவங்க ஓமனுங்க பண்ணுவாங்க. ஓமம் ஓமம் பண்ணிட்டு அப்புறமா அந்த இளநீர் ஊற்றுவாங்க, வடை பயிறு போட்டு அவங்க அப்படி அது ஒரு பண்ணுவாங்க சாமிங்க.
ம்
அவங்க பண்ணிட்டு
எதுக்காக இது மனித உடம்பு மாதிரி இருக்குது, கை கால்லாம் வச்சு
அது வந்து கட்டை வெட்டில் மறுநாள் கட்டை வெட்டி கொத்தினா பொம்மை அந்த அஸ்தியில் பண்ணுவாங்க. அது அஸ்தியில் கொளுத்தாம தான் அந்த சும்மா பொம்மை மாரி அவங்க மேலே வச்சு அஸ்தி வச்சு பண்ணுவாங்க. அவங்க
இங்க இருந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்க நான் போவோம்?
ஸ்ட்ரைட்டாக எடுத்துன்னு போயிட்டு அந்த கல் மேலே வச்சு.
கல் மேல அந்த கல்.
ஆமாம்,
இந்த மந்திரம் எதுக்குண்ணா? அதுக்கு முன்னாடி
அது ஜாதி மதம் யாருமே பார்க்கக்கூடாது. அதுக்கோசம் நம்ம இது சம்மதம் அதுதான்.
அனைவரும் சமம் அப்படிங்கிறதுக்காக ஒரு இறுதி மந்திரம் மாதிரி எல்லாருக்கும் உண்டு.
ஆமாம், இது மந்திரம் சம்மதம். ஆமாம், இது எடுத்துன்னு பாடி எடுத்துன்னு வந்து மேலே தூக்கி வைக்குவாங்க. இந்த அரிசி உருது, பால் உருது, பானை உருது எல்லாம் வச்சு கற்பம் கால் மாட்டில் வச்சு கொளுத்துவாங்க. அதெல்லாம் முடிஞ்சோன்னா சைட்டாக நம்ம பாடி உள்ளே ஊற்றின்னு போவோம்.
இருக்கையிலேயே ரொம்ப கஷ்டமான தருணம் கடைசியா மூஞ்ச பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்கப்பா மூட போறேன் அது சொல்லும்போது உங்களுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும்?
அது என்ன செய்ய முடியும், நம்ம அது நம்ம கஷ்டம் கொஞ்சம் இருக்கும். இல்லை நம்ம வேலை முடியணும், நம்ம பசங்க அமுச்சு விட்டு தான் நம்ம பார்க்கணும். அதுதான் நாங்கள் நினைப்போம்.
இதுல வேற என்னென்ன சடங்குகள் இருக்கும்? இதுல அழுகிறது, கடைசி அழுகை,
இதான் அரிசி விடுவாங்க. ஆமாம், இது அரிசி விட்டு பால் விடுவாங்க. அப்புறமா கற்பம் கொளுத்துட்டு பாட்டு பாடுவாங்க பண்டாரம்லாம். அப்புறமா பானை வச்சுட்டு லாஸ்ட்டாக ஒரு நாலு பேர் கூட்டின்னு வந்து பிடிங்க, நாலு பேர் பண்ணி உள்ளே கூட்டின்னு போவோம் நாங்கள்.
அந்த பானையை சுத்தி உடைக்கிறாங்கல்ல, அது எது என்ன காரணம்னா அது?
கொல்லி, அது கொல்லி அதான் நம்ம புள்ளை நம்ம இன்னும் நாலு பேர் கொல்லி போடுறாங்க சொல்கிறாங்கல்ல, பானை உடையுது. நம்ம புள்ள இருந்தால் தான் கொல்லி போடுறோம். அந்த அது சாங்கியத்துக்கு
இப்போ நம்ம ஊர்களில் கொல்லி வைக்கிறதுனா கையில கட்டையை கொடுத்து கடைசி கொல்லி வைக்கிறோம்பாங்க. மின்தகன மேடையில என்ன நான் எப்படி நான் கொல்லி வைப்பாங்க?
அது வந்து பாடி மேலே வச்சுருவான், கற்பூரம் மேலே வச்சுருவான், வத்தி பெட்டிக்கு கொளுத்தி காட்டுவாங்க. அதுதான்.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் எலக்ட்ரிக் சுடுகாடு தானே, இதுல எப்படி நம்ம நெருப்பு வைக்க முடியும்?
ஆமாம் ஆமாம், கடைசி கொல்லி இல்லை, அது மார்மல்ல வச்சு தான் அந்த கடைசி கொல்லி. நம்ம சத் நம்ம புள்ள எது இருக்கான், நம்ம வைக்கிறது கொல்லி இதுதான் லாஸ்ட்டு. அதனால தான் கற்பூரம் வத்தி பெட்டியில் கொளுத்தி லாஸ்ட்டாக உள்ளே தள்ளுவோம் நாங்கள்.
இந்த கொல்லிங்கிறது யார் யாருன்னா வைக்கணும்?
பையன் பொண்ணு இருந்தால் பொண்ணு வைக்கலாம், பையன் இல்லைன்னா பொண்ணு வைக்குவாங்க. அதுதான் கொல்லி.
இதுக்கப்புறம் இந்த இடத்துல இறுதி சடங்கு எல்லாமே இதுல தான்.
முதல்ல மூஞ்சி. ஆமாம், நடிகர் யார் வந்தால் கூட எல்லாம் இந்த பாடி மாதிரி எந்த பாகு இந்த பாடி தான் இங்கே வச்சு தான் சொல்கிறது.
எவ்வளோ பெரிய நடிகர் நடிகைகள் அரசியல் எந்த பாகுபாடும் கிடையாது, இதுதான் இந்த இடத்துல தான் இருக்கணும்.
ஆமாம்,
ஒரு பெரிய பணக்காரங்க வந்தாங்கன்னா
யார் இருந்தாலும் கூட இந்த இங்கே தான் வச்சு அதை சாயம் பண்ணி தான் பண்ணி தான் உள்ளே தூக்கின்னு போனாங்க வரைக்கும்.
பண்ணுறது தான் இதுதான். நீ என்னதான் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கடை இறுதியில அனைவரும் சமம், எல்லாரும் அனைத்து ஜாதியினரும் இங்கே தானா?
ஆமாம், என்ன ஆள் இருந்தால் கூட நமக்கு கடைசி நம்ம சாயம் இதுதான். ஆமாம், எல்லாம் ஐயருங்கலேருந்து பறையான்லேருந்து நாயுடு மோலார் செட்டியார்லேருந்து எல்லாருமே இங்கே தான்.
இறுதி படுக்கை இங்கே தான்.
ஆமாம், இது முடிச்சுன்னு பாடி நாங்கள் நாலு பேர் கூடுவோம்.
இது முடிச்சதுக்கு அப்புறம் எப்படி
கூட்டினே க வாங்க தூக்கின்னு வர சொல்லி தூக்கின்னு வராங்க. அப்படி நீட்டாக தூக்கின்னு வருவாங்க. இந்த பாடு கும்பல் தான் பாடி தூக்கின்னு வருவாங்க.
இந்த இந்த இதுல தான் ஓ அங்கேருந்து பாடம் எடுத்துட்டு வந்து இங்க வச்சுட்டு இங்க சாந்தியம்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம்
பாடி பாடி தூக்கின்னு உள்ளே தூக்கின்னு வருவாங்க நீட்டாக.
இந்த இந்த இதுல
ஆமாம், அந்த கொம்பில் தூக்கின்னு வருவாங்க. தூக்கின்னு வந்து அந்த பாடி மேலே நாங்கள் கொம்பு அடுக்குவோம்.
அதுக்கப்புறம் எரிய எரியூட்டதான்
ஆமாம், எரியுது தான். நாலு பேர் தூக்கின்னு வருவாங்க. தூக்கின்னு வந்து பாடி மேலே வச்சு கீழே வச்சு இதில் வச்சுட்டு, ஆமாம், ஸ்டாண்டு தூக்கி வச்சோன்னா நாங்கள் கொம்பு அடுக்குவோம் மேலே.
எதுல வைப்பீங்க? இங்க வச்சதுக்கு அப்புறம்
கொம்பு அடிக்கணும்னா எல்லாம் லாஸ்ட்டில் நம்ம யார் கொல்லி போட்டுவார் அவங்க பையனை கூப்பிட்டு கற்பம் கொளுத்துட்டு லாஸ்ட்டாக டோர் தூக்குவோம், உள்ளே தள்ளுவோம்.
ஓகே. ம். ம்.
பாடி பா நாங்கள் தூக்கி டோர் தூக்கி பார்க்குவோம்.
ஆ.
துணியெல்லாம் கழிச்சு விடுவோம்.
ஆ.
துணி கழிச்சு விட்டு பாடி எரியும்.
அது உள்ள சில பேர் ஒரு ரூமரா என்னன்னு தெரியல, உள்ள ஒரு அழுக சத்தம் கேட்கும் அப்படிங்கிறாங்களே.
அது என்ன, அது நான் தெரிஞ்சிருக்கோம். அந்த பாடி அந்த மாதிரி சத்தம்லாம் கேட்டுருக்கேன்.
கேட்டதில்லை.
இல்லை.
அந்த அழுக சத்தம் அதுங்கிறதுலாம் பொய் தான்.
ம் அதான். ஆமாம்.
ஆனால் நிறைய பேர் சொல்றாங்க, ரொம்ப ஏக்கத்துல இருந்தவங்க, அந்த லவ் ஃபெயிலியரா இறந்தவங்க எல்லாம் ஒரு அழுக சத்தம், ஒரு சவு ஒரு வித்தியாசமான சவுண்டு கேட்குன்றாங்களே.
அது ம் அதெல்லாம் ம் அதெல்லாம் பொய். அதெல்லாம் பொய்.
அதெல்லாம் பொய். ஆ, இதுக்கப்புறம் என்ன?
செத்துங்கன்னா செத்துவாங்க, அவன் தெய்வம் மாரி நம்மளுக்கு, அவங்க கடவுள் மாரி அவன் நம்மளுக்கு.
ம்.
இருபது வருஷம் மேலே மேலே சுற்றுவாட்டில் இருக்கான். இந்த பேய் பிசாசிலாம் நாங்கள் இன்னும் காதில் கேட்டதில்லை. நாங்கள் பாடி உள்ளே தள்ளிட்டோன்னா ஒரு ஒன் ஹவர் பற்றி நாங்கள் பின்னாடி போயிட்டு அஸ்தி எடுக்குவோம் நாங்கள்.
இல்லை. ஆ. ஆ. இதெல்லாம் என்னதுன்னா?
இதெல்லாம் கேஸு. அந்த கேஸ் ஆமாம் ஆமாம்.
ஓ, இந்த இந்த கேஸ்ல தான் எரியூட்டப்படுதா? ஆ.
கேஸு வந்து பயிர் வால்வு இது பண்ணுவோம்.
ஓகே. இது என்னதுன்னா?
ஓ ஓப்பன் பண்ணி விட்டா இது வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுதுல்ல, ஆக்சிடென்ட் வந்து முட்டியில் அந்த முட்டியில் வைப்பாங்க எலும்பு
இது? ஆமா. அது காட்ட முடியுமா? இந்த பிளேட் வைக்கிறாங்கன்னு சொல்றாங்களே, இதெல்லாம் எரியாதா?
பெரிய வைக்கிறாங்க பார்த்து முட்டியில் வரும். இதில் ஏரியா ஸ்டீல் இது ஒன்று ஒன்று உரி இருக்கும், சூடாக இருக்கும் பாருங்க,
ஓ, தொட்டு பார்க்கலாமா? ஆ. ஓ, இதெல்லாம் எரியாது என்ன?
ஏரியாது.
ஆ.
என்ன வீட்டில் ஒரு கல் மேலே பட்டுச்சுன்னா உரியிடும் ஒன்று ஒன்று.
சில பேர் இதை கேட்பாங்களா குடும்பக்காரங்க?
கேட்குவாங்க. நம்ம அது ஒன்று ஒன்று கிடைக்கும், ஒன்று ஒன்று கிடைக்காது.
ஆ.
உருகிச்சுன்னா ஒன்று ஒன்று கிடைக்காது. அது எடுத்து முடிஞ்சிச்சுன்னா ஒன் ஹவர் பற்றி நாங்கள் உள்ளே ஓப்பன் பண்ணுவோம்.
எங்க?
இந்த உள்ளே மூடி இல்லை ஜன்னல் மூடினே அந்த அஸ்தி இந்த கண்டியில் தான் எடுக்கணும்.
ஓகே.
நாங்கள் இந்த கண்டியில் வலிச்சுட்டு இந்த அஸ்தி எடுத்து தட்டில் போடணும். ஒருத்தவங்க வந்து ஐரியில் மட்டும் தட்டில் வாங்கி போவாங்க.
ஓ.
அவங்க வந்து இதில் பால் அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க.
ம்.
நம்ம ஆளுங்கெல்லாம் பானையில் போட்டு கொடுத்துருவோம் நாங்கள்.
கொடுத்துருங்க. இதுல என்னென்ன மாதிரியான உறுப்புகள்லாம் அப்படியே தெரியும் அந்த எலும்புகள்?
மண்டை, க முட்டி, எலும்புலாம், கை கால் வரலும் கிடைக்கும், இல்லை நெஞ்சு எலும்பு அதெல்லாம் கிடைக்கும்.
ஆ. ம். ஆ.
இது வந்து சூத்தா மாடு. இது சூத் பேக் சைடு.
அப்படின்னா? ஆ, ஓ, இதுதான் அது.
அது இது வந்து சொல்லு ரக்கை.
ஆ.
இது இது வந்து கை எலும்பு.
ஆ.
இது
ஓ, கை எலும்பு. ஆ.
தலை மட்டும் இது இருக்குங்க, தலை இதுதான்.
இதுதான் தலை மண்டை ஓடு.
ம்
இதெல்லாம் நீங்க கையில தொடுறீங்களே, ஒரு கனவு அந்த மாதிரி பயங்கள் எதுவுமே இல்லையா?
அந்த பயம்லாம் இல்லை எதுக்குமே.
ஆ.
நான் அதுதான் சின்ன வயசில் குழி வெட்டினேன். அந்த அந்த எலும்பெல்லாம் தூக்கி தூக்கி விசிறு அடிவோம் குழி வெட்டும் போதெல்லாம்.
ஆ. ஆ.
அப்போ தான் மண்டை முட்டி எலும்பெல்லாம் எங்களுக்கு தெரியுமா.
இதுல வர்ற அந்த இரத்தம் வருதுல்ல, அந்த எரிஞ்சி ஒரு இது, அது எதுக்கோ மைக்கு சம்திங் இந்த செய்வினை பண்றதுக்கெல்லாம் போதுன்றாங்களே, உண்மைதானா?
அது ஒருத்தர் தான் கொடுக்குறாங்க தெரில. அது கேட்குவாங்க. நம்ம அந்த கைப்பு கூட மந்திரம் பண்ணி உள்ளே போட சொல்லுவாங்க. அதெல்லாம் நாங்கள் போட மாட்டோம். அந்த ஆவி எங்களுக்கு வச்சுச்சுன்னா யார் என் பிள்ளைங்க பொண்டாட்டி யார் பார்க்குவாங்க? நாங்கள் அதுமாரி யாருமே பார்க்கறது இல்லை. நாங்கள்
ஆனா கண்டிப்பா கேட்பாங்களா அந்த கழிவு கேட்கறாங்கல்ல செய்வனைக்கு அது?
ஆ கேட் கேட்டுக்கிறாங்க.
ஆனா உண்மைதானே அது?
அது எல்லா சுரட்டில் கேட்டுக்கிறாங்க. நம்ம என்ன கேட்கல.
ஆ.
நானும் கேள்விப்பட்டிருக்கேன் இந்தமாரி ஒருத்தர் ஒருத்தரோட கேட்டுக்கிறாரு ஒருத்தர் நம்மளை வந்து. நாங்கள் கொடுக்க மாட்டோம். அத்துக்கும் சாவு வந்து நம்ம தெய்வம் மாரி நம்மளை நினைக்கிறோம். அதுமாரி நாங்கள் யாருக்கும் இன்னும் அந்த மாரி பண்ணது இல்லை. கைப்பு மந்திரம் பண்ணி கூட எடுத்துன்னு வருவாங்க.
உள்ளே போகணும்னு சொல்லுவாங்க. அது கூட நாங்கள் போட மாட்டோம். நாங்கள் அந்த ஆவி எங்களுக்கு ஆச்சுன்னா என்ன எங்களுக்கு தானே நாங்கள் கஷ்டம்.
ம்.
அதெல்லாம் யாருக்குமே நாங்கள் அந்த கை பண்ணது யாருக்குமே நாங்கள் பண்ண மாட்டோம். நாங்கள் கோடீஸ்வரனா ஒருத்தர் ஒருத்தன் இருக்கானுங்க, என்னென்ன ஆடுவானுங்க, பணம் வச்சுன்னு ஆடுவானுங்க.
ம்.
லாஸ்ட்டில் பாரு செத்தோன்னே இந்த சாம்பல் தான் அவனுங்களுக்கெல்லாம்.
ம்.
என்னென்ன ப பண்ணுவாங்க, என்னென்ன செய்வானுங்க, என்ன செய்ய முடியும்? லாஸ்ட்டில் பார்த்தா இந்த சாம்பல் தான், எலும்போட சாம்பல் எடுத்து கொடுக்கணும்.
அதுக்குள்ள எவ்வளோ போட்டிகள், பொறாமைகள்.
ஆமாம், போகிறோமா போகிறோம் போட்டுமே அவன் பெரிய ஆள், நான் பெரிய ஆள், என்னென்ன செ அவன் செத்துட்டேன்னா லாஸ்ட்டாக இதுதான் பவுட்ரு தான்.
பவுடர் தான். எவ்வளோ வருஷமான அந்த ஃபீல்டில் இருக்கீங்க?
நான் வந்து இருபது வருஷம் மேலே தான் இருக்கும்.
இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கீங்க.
மூளை ஒருத்தன் சுடுகாட்டில் அங்கே வந்து குழி வெட்டுவேன், கட்டு வெட்டி பாடியெல்லாம் கொளுத்துவேன். அப்புறமா தான் அந்த ஓப்பன் ஆகும்போது நான் வந்த ஒரு பாஞ்சு வருஷமாக அங்கே இந்த பாடி எரியுதுங்க.
எப்போ அந்த தொழிலுக்குள்ளே வந்தீங்க?
வந்து நான் மூணாவது பச்சேன். அப்போயே குழி வெட்டணும் சுடுகாட்டில் பாடி எரியுது தான் வந்தேன் கட்டை வெட்டியில் அங்கே வந்து வச்சுருந்தேன். அப்புறமா ஒரு ஃப்ரெண்டு முறையில் நாங்கள் கூப்பிட்டான் வேலைக்கு. அப்போ தான் பாஞ்சு வருஷமாக நான் வந்தேன்.
இதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் உள்ளவங்க இந்த வேலை பார்த்துருக்காங்களா, இல்லை நீங்கள் தான் முதல் டைம்?
ஆ இல்லை, நாங்கள் தான் பார்த்துக்கிறோம் வண்டி.
அந்த டைமில் உங்கள் வீட்டில் உள்ளவங்கலாம் என்ன சொல்லியிருக்காங்க?
உடனே சொல்ல அப்போ கஷ்டம் வீட்டில், அம்மா அப்பா. அப்போ சுடுகாடு சுடுகாட்டில் வந்து சுடு குவியெல்லாம் வெட்டுவேன். அது படிப்பு ஏறல, அப்படியே சுடுகாட்டில் இருந்துட்டேன் வாழ்க்கையில். நம்ம
ஃபேமிலியெல்லாம் என்ன பண்ணாங்க?
செட்டப் பண்ண மாட்டாங்க கொஞ்சம். அம்மா தான் அது கொஞ்சம் வந்து இருந்தால் வேலையை பார்த்துருந்தா கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் மதிக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் நம்ம பாடியெல்லாம் இதெல்லாம் மதிக்க மாட்டாங்க கொஞ்சம் பேர்.
அந்த டைமில் உங்கள் நண்பர்கள்லாம் என்னப்பா இப்படி பிணங்களை எரிக்க போறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
இல்லை அவனுங்க பாடி தான் எரிச்சிக்கிறாங்க. அதெல்லாம் யாருமே நம்ம அதை போக மாட்டோம்.
ஆ.
அவனுங்க பாடி எரியுது தான் ஃபுல்லாக வேலை. ம்
ஊர் மக்களாக இருக்கட்டும், மற்றவங்க உங்களோட பார்வை என்னவா இருக்குது?
என்ன செய்ய முடியும்? பார்வையெல்லாம் அவங்க பார்த்தோன்னா நம்ம வேலைக்கு ஆகாதுல்ல. நம்ம போய் இப்போ நம்ம வேலையை தூண்டுறது நம்ம பார்க்கணும். நம்ம பசி அதால் தான் நம்ம வேலையை நம்ம பார்க்கணும்.
ஒரு பிணம் இப்போ தான் எரிஞ்சுக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது.
ஆமாங்க, பாடி வச்சு நாங்கள் சாப்பிட்றதுலேருந்து என்ன செய்ய முடியும்?
அந்த ஸ்மெல்லு இப்பவும் வருதே.
நம்ம வாசனை ரொம்ப பழகியாச்சு.
ஆ.
சாப்பிட்றதுலேருந்து தூங்குறதுலேருந்து நாங்கள் இங்கே தான் நாங்கள் பண்ணுவோம்.
இல்லையண்ணா, இப்பவுமே அந்த எருது அப்படி நிற்கிது அதில்.
என்ன செய்ய முடியும்? அதை வாசனை நம்ம அதெல்லாம் பார்க்க முடியாது.
ஆ.
அது நம்ம தொழில் நம்ம பண்ணுறோம். சாப்பிட்றது தூங்குறது இங்கே தான். நாங்கள் சாப்பிடுவோமா?
எல்லாமே இங்கே தான்.
சாப்பாடு செய்து கூட நாங்கள் இங்கே தான் சேர்ந்து கூட சாப்பிடுவோம் நாங்கள். நாங்களாம் தூங்குறது கட்டில் இந்த பாடியெல்லாம் வந்து கட்டில் தான் இதெல்லாம்.
ஆ. இந்த கட்டிலாம் பாடிங்க வந்து.
ஆமாம், பாடிக்கு வந்தது தான்.
ஆ.
அவங்க வந்து விட்டு போய் எடுத்துன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து எடுத்து எடுத்துன்னு போய் படுக்குவோம்.
ஆ, இதில் கிடைச்ச பொருள்னா உங்க அங்கே தான் வேஸ்டான பொருள், ஆனால் உங்களுக்கு தேவையானது தான்.
ஆமாம், எங்களுக்கு தேவையானது தான். நாங்கள் இந்த பாடிக்கெல்லாம் வந்து வந்து கட்டில் தான். அந்த கட்டில் நம்ம வந்து படுத்துவோம், தூங்குவோம். நாங்கள் சாப்பிட்டு தூங்கிட்டு உட்காருவோம் நாங்கள்.
அந்த நெடி எல்லாம் உங்களுக்கு ஒன்றுமே செய்யலையாண்ணா? அந்த ஸ்மெல்லு.
அது என்ன செய்ய முடியும்? இப்போ காட்டாது, இன்னும் கொஞ்சம் வயசானா தான் காட்டும் அதெல்லாம்.
ம். ஆ, இவ்வளோ கஷ்டப்படுறீங்களா? உங்களுக்கான அங்கீகாரம் இங்கே எங்கன்னா கிடைக்கவே மாட்டேங்குது, என்ன காரணம்?
என்னதான் தெரியல. அது கவர்மெண்ட் ஆகணும்னா கொஞ்சம் நல்ல நிம்மதியாக இருக்கும். நாங்கள் இருக்கோம். கவர்மெண்ட் ஆகிடுச்சுன்னா நம்மளுக்கு கஷ்டம் இருக்கும், புரியும் அவங்களுக்கு.
சம்பளம் எவ்வளோண்ணா இருக்கும் உங்களுக்கெல்லாம்?
ஒரு பாடி எரிச்சா ஐநூறுரூபா கொடுக்குவாரு. பாட்டி விருப்பப்பட்டு கொடுக்குறது தான். அது ஒருத்தர் தான் கொடுவாங்க, ஒருத்தர் தான் கொடுக்காம போவாங்க. அது நம்ம என்ன செய்ய முடியாது. நம்ம வேலை நம்ம சேர்ந்து போயின்னு இருக்கணும். நம்ம மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நம்ம இந்த வாழ்க்கையே நம்ம சுடாட்டு தான் இருக்குமா, ஏதோ வேறு வேலை இது கிடைக்காது நம்மளுக்கு.
பாக்கி ஃபுல்லாக நம்ம சுடுகாட்டில் தான் நம்ம இது இதுன்னு நம்ம பண்ணிக்கிறோம்.
இங்கேயே தான் தங்கியிருப்பீங்களா? இல்லை இந்த டைமில் ஃப்ரீ டைமில் இங்கேயே படுக்கிறது?
இல்லை வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போயிடுவாங்க பசங்க. ஆமாம், படுக்குது, சாப்பிடுது, இதெல்லாம் சாப்பிடுவோம் நாங்கள்.
ஆ. பிணங்களை எரிக்கிற இடமும் சாப்பிட்ற இடம், இருக்கிற இடம், தங்குற இடம் எல்லாமே ஒரே இடமா இருக்குது. எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க? எவ்வளோ கஷ்டமாக இருக்குது?
என்ன செய்ய முடியும், நம்ம அதெல்லாம் பார்த்துருந்தா வேலைக்கு ஆகாது. நம்ம வேலை நம்ம வேலை செய்யறது அது பார்த்துருந்தா நம்ம பண்ண முடியும். பாடி எரியுதுன்னு நம்ம இங்கேயே சாப்பிடுவோம் நாங்கள். நாங்கள் அந்த புகைலாம் உள்ளே வை வயிற்று உள்ளே இருக்கும் புகை. இருமும் போதெல்லாம் புகை அந்த வயிற்றுல வரும்.
அப்போ யோசிச்சிருக்கீங்களா என்னடா இப்படி ஒரு கஷ்டமான வாழ்க்கை வாழ்?
நம்ம அதுதான் என்ன செய்ய முடியும், நம்ம கஷ்டம் குடும்பத்தை கஷ்டம் நம்ம பசங்க பொண்டாட்டி நம்ம காப்பாற்றினா வேலை செய்ய தான் நம்ம முடியும். நம்ம வேலையை வேறு வேலை தெரியாது எங்களுக்கு. இந்த வேலையை விட்டு தான் நம்மளுக்கு நம்மளுக்கு எங்களுக்கு
பசங்கள்லாம் என்ன சொல்கிறாங்க?
பசங்க ஒன்றும் இல்லை, பையன் படிக்கலை, பொண்ணு படிக்கல, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக கொஞ்சம் இருக்குது.
பையன்ல என்னைக்காவது கேட்டிருக்கானா, அப்பா ஏன்ப்பா அந்த வேலைக்கு போகிற?
ஆ அதெல்லாம் கேட்டுக்கிறான்.
என்ன சொல்லுவீங்க அந்த டைம்?
என்ன செய்ய முடியும், நம்ம இதுடா தொழில் எனக்கு நம்ம சொல்லிக்கிறோம்.
ம். இந்த தொழில் உங்களுக்கு மற்றவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
எனக்கு ரொம்ப பிடிச்சிது வேலையை. நம்ம மற்றவங்க யார் சொன்னாலும் நம்ம அந்த காதை விட்டு அந்த காதில் போயின்னு இருக்கோம். நம்ம வேலையை நம்ம ச குடும்பத்தை நம்ம சமாளிச்சு தான் நம்ம குடும்பம் காப்போம். மற்றவங்க எவனும் ஒரு ரூபா நம்ம கொடுக்க மாட்டானுங்க. நம்ம பார்த்துனா நம்ம நாலு பேர் மதிப்பானுங்க, இல்லைன்னா அது கூட இல்லை மதிக்க மாட்டானுங்க. இல்லை ஃபஸ்ட்டு
இது வரைக்கும் உங்கள் சர்வீஸில் எத்தனை பிணங்கள் எரிச்சிருப்பீங்க?
வச்சு இருபத்தி நாலாயிரம் பாடி வச்சுக்கிறோம்.
இருபத்தி நாலாயிரம் பாடி.
ம் இன்னும் மூளை சூழலில் பார்த்தா அதிகமாக நாங்கள்லாம் போச்சுக்கிறோம்.
அப்போ மொத்தமாக சேர்த்தா எவ்வளோ?
ஆமாம், சேர்த்தனா ஒரு லட்சம் மேலே இருக்கும்.
ஒரு லட்சம்.
ஆமாம், அனோஸ் பாடிலாம் நாற்பது ஐம்பதுலாம் போச்சிடும். ஞாயிற்றுக்கிழமைனா வரும் புது இதெல்லாம் ஒரு நாளைக்கு.
ஆ. ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக ஞாயிற்றுக்கிழமை மட்டும் எவ்வளோ?
ஆஹா நான் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வரும். அன்னூறு பாடி வரும், முப்பது வரும், நாற்பது வரும், இருபத்தஞ்சி கூட வரும்.
அந்த டைமில் சாப்பிட்றது கூட டைம் இருக்காதுல்ல உங்களுக்கு?
ஆமாம், என்ன செய்ய முடியும், அதெல்லாம் ஃபஸ்ட்டு தான் நம்ம சாப்பிடுவோம் நாங்கள். பழம் வெட்டி வெட்டி பாடி வந்தோன்னா அப்போ தான் ஃபஸ்ட்டு நாங்கள் போய் சாப்பிடுவோம் நாங்கள்.
அந்த ஒரு நாள் ஒரு பாடி எரிஞ்சு முடிச்சு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
மிஷின்லாம் ஒன் ஹவர் ஆகும் ஒரு பாடி எரியுது. அது எஞ்சனும் முடிச்சு அஸ்தி எடுத்து பின்னாடி வரும், கண்டி மாரி எடுத்து வறுத்து தட்டில் எடுத்து கொடுப்போம் அஸ்தி நாங்கள். தலை இருக்காது ஒன்று, அம்மா பாதி பாதி நாலு பாதியாக வரும். என்ன செய்ய முடியும், அப்போ எஞ்சி பொத்தும் கீழே விழும். அப்போ வந்து ரொம்ப கஷ்டமாகும் எரியுது.
இருக்கையிலே ரொம்ப கஷ்டமானதுன்னா அந்த ஒரு சின்ன வயது குழந்தைகள். இந்த
குழந்தைங்க தான் அது எரியாது, ரப்பர் மாரி இருக்கும் அது. அது எரி எரிய ரொம்ப கஷ்டம். அது ரப்பர் மாரி பஞ்சு மாரி பிஞ்சு பிஞ்சு இருக்கும். அதுதான் கஷ்டம் ரொம்ப.
இருக்கையிலே ஒரு லட்சம் பாடிக்கு மேலே நீங்கள் எரிச்சதா சொல்கிறீங்கல்ல, இந்த ஒரு பாடி எரிக்கும் போது எனக்கு அவ்வளோ வேதனை கொடுத்துச்சு அப்படின்னா ஏதாவது ஒன்று?
நீர் பாடி அந்த குடிக்கிறாங்க பாருங்க சருகுலாம், ஆட்கள் பொண்ணு உடம்பு ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக தண்ணி வயிற்றுல இருக்கும். அந்த தண்ணின்னா கேஸ் படும்போது அப்படியே வச்சுச்சுன்னா பாடி எரியாது, ரொம்ப லேட்டாகும். ரெண்டு வாரம் ஒன்றரை வாரம் ஆகும் அந்த பாடி எரியுது மட்டும்.
பாடியை உள்ளே கொண்டு போகும்போது உயிர் வரும், இடையில எந்திப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்களா, அது எந்த அளவுக்கு உண்மை?
அதெல்லாம் சும்மாங்க, அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் ஏஞ்சிக்காது. கட்டை வட்டிலாம் கை கால் வச்சுக்கும், அது ஏஞ்சி தான் நினச்சிக்கிறாங்க. கை கால் நம்ம நரம்புல மட்டும் அப்போ கட்டை வெட்டியில் கையை கட்ட மாட்டாங்க, அப்படியே வச்சுருவாங்க. அப்போ இன்னும் அந்த நரம்பு பட்டுனா கை காலை வச்சுக்கும், அதை தான் ஏஞ்சி சொல்கிறாங்க. அது கட்டை வெட்டியில். மிஷின்லாம் ஏஞ்சி ஏஞ்சிக்காது,
இந்த பாடி எரியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா அது எந்த மாதிரியான பாடிகள் கஷ்டமாக இருக்கும்?
டீப்பு பாடி தான்.
டிபி.
ஆமாம், அது ஒல்லியாக இருக்கும், என்ன எலும்பு கை மாரி தான் இருக்கும்.
ஏன் அப்படி?
அது வந்து ரப்பாக இருக்கும். அது அதுதான் ரொம்ப லேட்டாகும் பாடி எரியுது உங்களுக்கு.
எது சீக்கிரம் எரிஞ்சிரும்?
சீக்கிரம் எழுந்துச்சா இந்த ஐயருங்க நெய் எல்லாம் சாப்பிடுவாங்க. அவங்க வந்து கொழுப்பு சக்தி நல்லா அதிகமாக இருந்தால் தான் பாடி நல்லா எரியும்.
அந்த எரிக்கிறதுக்குன்னு நீங்கள் அதில் வேற எதுவும் ஊற்றுவீங்களா இல்லை இயற்கை?
அதெல்லாம் கேஸு தான், நம்ம எல்பிஜி கேஸு தான் நம்ம ஆன் பண்ணால் பிடிச்சிக்கும் பட்டுன்னு.
எவ்வளோ நேரத்தில் எரிஞ்சு முடிஞ்சிடும்?
கே பாடி பிடிக்குது இப்போ ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் முடிச்சிடும். பிடிச்சிக்கும்.
நல்லபடியாக இருந்தது
ஆமாம், பிடிச்சிக்கும். பிடிச்சின்னு நல்லா ஏறி ஏறி மிஷினு நாங்கள் சப்பர் போடுவோம். புகை வந்து ஆன் பண்ணோன்னா சப்பர் ஒன்று இருக்குது, சுவிட்சு போட்டுன்னா அது மேலே வந்து புகை வலிக்கும். அதுதான் பாடி பார்த்து நம்ம தெரியும், புகை நல்லா வலிக்குதுன்னா நல்லா வலி பாடி எரியுது. நம்ம
அது இங்கேருந்தே நீங்கள் பார்க்க முடியும்.
இங்கேருந்து பார்க்கணும், பின்னாடி வெளியே போயிட்டு நம்ம சிம்பிளில் பார்த்தா தெரியும் நல்லா பாடி புகை வச்சுச்சுன்னா.
புகையிலே கண்டுபிடிச்சிடலாம் இது நல்லா எரியுது அப்படிங்கிறது.
ஆமாம், ம் எரியுது எரியுது. நம்ம புகை வரலன்னா அப்போ தான் தெரியும், ஆ பாடி ஓடல, அது நம்ம வந்து திருப்பி வந்து பார்க்கணும்.
ஒரு பாடி முழுவதும் எரிஞ்சிட்டுன்னு வைங்களேன், என்னென்ன இருக்கும் அந்த உடம்புல?
உடம்பு தலை கை கால் எல்லாமே இருக்கும், தூள் தூளாயிரும், பவுட்ரு மாரி கொட்டுரும். கொஞ்சம் கொஞ்சமாக போன் போன் கிடைக்கும். அதுதான்
என்ன மாதிரி போன்கள்லாம் வரும்?
தலை கிடைக்கும், சூத்த மாடு கிடைக்கும், முட்டி எலும்பு, கை எலும்பு, மாறு எலும்பெல்லாம் கிடைக்கும்.
இது என்ன பண்ணுவீங்க அதுக்கு அடுத்த கட்டமா?
கற்றுக்கிட்டுனா அந்த பாடி முடிஞ்சிச்சுன்னா கண்டியில் எடுத்து கொடுத்து கொடுத்தோம் அஸ்தி முடிஞ்சோன்னா நம்ம அடுத்த பாடி நாங்கள் பொருளை பண்ணுவோம்.
அஸ்திங்கிறது அது என்னது? அது அஸ்திங்கிறது
அஸ்தினா நம்ம மண்டை, நம்ம தலை இது பார்த்தியா, தலை கை கால் அது தூள் தூளாகிரும், கொஞ்சம் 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 தூளாகிரும். தூளாக இருந்தால் அதுதான் சாம்பல் சொல்லுவாங்க முக்காசி.
ஆ அதுதான் அஸ்தியாக நீங்கள் கொண்டு கொடுக்கறது.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இத்தனை ஒரு இருபது இருபத்தைந்து வருட அனுபவம் இருக்குது உங்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பிணங்களுக்கு மேலே எரிச்சிருக்கீங்க. இதில் உங்களுக்கு ரொம்ப மனதை ரணமாக்குற மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் இருக்கா?
இதுங்க குழந்தைங்கள்லாம் வந்து ஆக்சிடென்ட் அது அதுங்களாம் அதில் பார்க்கறது மனசு கஷ்டமாக இருக்கும். நம்மளுக்கும் நம்ம பையன் எதுவுமே ஆகுமா, நம்மளுக்கு மனசு ரொம்ப கண்ணெல்லாம் கண்ணு இது இதெல்லாம் இதுமாரி ஆகிது, நம்ம கஷ்டம் ரொம்ப நினச்சிக்கிறேன் நான்.
அந்த டைமில் அந்த வேதனைகள் எப்படி இருக்கும் அவங்களோட பேரண்ட்ஸுக்கு?
பார்க்குறது நம்மளுக்கும் நம்மளுக்கும் காண்டா வயிற்று இருக்கும், என்னடா இந்தமாரி குழந்தை வளர்த்து இவ்வளோ சாவு அழுகுறாங்க, மனசு கஷ்டமாக. நம்மளும் நம்மளுக்கு பிள்ளை இருக்குது, நம்ம இதுமாரி நல்லா நம்ம பார்க்கணுமா, இதுமாரி இருக்கணும், ரொம்ப நொந்து நான் பார்த்துக்கிறேன்.
சில பேர் இந்த இடத்துல நிறைய பேர் தண்ணி அடிச்சுட்டு வருவாங்க, நிறைய பேர் பிரச்சனை பண்ணணும்னு வருவாங்க. ஏன்னா இது பண்ணணும் அது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. உங்களை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க இங்கே வர்ற மக்கள் எப்படி?
வரவங்க குடிச்சிட்டு கத்துவானுங்க, நம்ம என்ன செய்ய முடியும்? அவனுங்க அதிசயம் பண்ணி நம்ம வேலை பாடி ஃபஸ்ட்டு அவன் லோட் பண்ணி அனுப்பிச்சி விட்டுனோம் நம்ம. அது வரைக்கும் நாங்கள் பட்டுன்னு வேலை முடிச்சுட்டு நாங்கள் அவங்க எல்லாம் கத்துவாங்க கத்துவானுங்க. இந்த காதை வாங்கின காதில் விட்டு அவங்க ஃபஸ்ட்டு வேலை முடிச்சுட்டு அதெல்லாம் சாயங்காலம் பண்ணி அரிசி பால்லாம் விட்டு பணம்லாம் வச்சு கற்பூரம்லாம் கொடுத்து லாஸ்ட்டில் தூக்கி மேலே வச்சு உள்ளே தள்ளுவோம் அவங்க. அதுதான்
இப்போ அதில் கடைசி தருணமாக ஒரு மகனாக இருந்து நீங்கள் பண்ணுறத என்ன, ஏதோ ஒரு பாடிக்கு பண்ணுற மாதிரி தான் பண்ணுவீங்களா, இல்லை உண்மையாகவே ஒரு அம்மாவா, ஒரு அண்ணனா, ஒரு தம்பியா, ஒரு மகனா அப்படி நினச்சி தான் அந்த இறுதி சடங்கு பண்ணுவீங்களா? நீங்கள் எப்படி பண்ணுவீங்க?
நாங்கள் வந்து சாயங்காலம் மட்டும் பார்த்தோன்னா அதுதான் அசட்டாக தான் பண்ணுவோம்.
ஆ
அது அதெல்லாம் இல்லை. இந்த சின்ன வயசில் பார்க்கறது நம்மளுக்கு வயிற்று மனசு கஷ்டமாக இருக்கும். அப்போ தான் நம்ம என்னடா இது இவங்கெல்லாம் பாவம் நல்லா பண்ணி விட்டு நம்ம உள்ளே ஏற்றுவோம். அதுதான்
இந்த குரோம்பேட்டை இடுகாடில் கிட்டத்தட்ட எத்தனை பிணங்கள் எரியப்பட்டிருக்கும்?
இருபத்தி நாலு பாடி வச்சுங்க.
இருபத்தி நாலாயிரம் பண்ணால் நீங்களும் ஸ்டார்டிங்லேருந்தே இருக்கீங்க.
ஆமாம், ஸ்டார்டிங்லேருந்து ஓப்பன்லேருந்து நாங்கள் இருக்கோம்.
ஆ இது வரைக்கும் யார் இங்கே நிறைய பேர் வந்திருக்கிறாங்களா?
ஆ வந்துடுறாங்க. கம்மல் முரளி பையன், இவங்க டேரக்டர் எல்லாம் வந்துடுவாங்க, கட்சிக்கார எம்எல்ஏ எல்லாரும் வந்துடுறாங்க.
ஆ
அதெல்லாம் நாங்கள் பாடி வந்து போடு போட சொல்லுவாங்க. எல்லாம் இதுதான்.
ஆ.
யார் வந்தாலும் நம்ம டைமு நம்ம பாடு போடுவோம், இது இது பண்ணுவோம்.
ம்.
நாங்கள் அதுக்கு தான் நாங்கள் பண்ணுவோம்.
ஓ! இங்க அப்போ இங்க வந்துட்டாலே நடிகர்கள், நீங்க எல்லாமே இங்க எப்படி பார்ப்பாங்க? உங்கள ட்ரீட் பண்றது?
டிவி பண்ணால் பார்க்கறது தான், எல்லாருமே ஒன்று தான் நாங்கள் பார்க்கணும். நாங்கள் இவங்கெல்லாம் அங்கெல்லாம் பார்க்க மாட்டோம்.
ஆ. ஆ.
எல்லாருக்கும் நம்ம இதுதான் பாடி வேஸ்ட்டு தான் நாங்கள் கொடுக்கணும். ஒரு பாடி முடிஞ்சிச்சுன்னா நம்ம போட்டு தான் மற்ற பாடிக்கு நாங்கள் போடுவோம். நாங்கள்
இந்த இடத்துல வந்துட்டாலே எல்லாமே சமம் தான்.
சமம் தான்.
யாரும் பெரியவன்.
பெரியவங்க யாரும் அதெல்லாம் யாருமே இல்லை, எல்லாருமே சமம் தான்.
உங்களோட நிறைவேறாத ஆசை, இந்த இது ஒண்ணு எனக்கு ந நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிறது. இதுவரைக்கும் இந்த ஆசை நிறைவேறவே இல்ல அப்படின்னா என்னண்ணா?
எதுனா கவர்மெண்ட்டு தான் அது ஆசை. நாங்கள் ஆசைப்பட்டோம் கவர்மெண்ட் எடுக்கும்னு நினச்சி நம்ம கவர்மெண்ட் ஆகும்னு நினச்சோம்.
ம்.
இன்னும் வாழ்க்கையில் கவர்மெண்ட்டே எடுக்கல. அது அதுதான் முடிவு நம்ம ஆமாம், கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
உங்களுக்கு அரசு வேலை மாரி ஏதாவது குடுத்திருந்தா உங்
கவர்மெண்ட்டு சர்வீஸ் மாரி கொடுத்துருந்தானா நம்ம நல்லாயிருக்கும் அது.
ம். கிட்டத்தட்ட இருபது, இருபத்தஞ்சு வருட சர்வீஸ்ல.
ஆமாம் ஆமாம்.
ஆ. இது மட்டும் எப்பவுமே ஒரு ஏக்கமாவே இருக்குதா?
ஏக்கம்லாம் நம்ம சொல்ல முடியாது. கவர்மெண்ட்டாக இருந்தால் நம்ம நல்ல நம்ம மனசுக்கு தெம்பாக இருக்கலாம்.
ம்.
நம்ம செத்தோட நம்ம புள்ளைங்க கவர்மெண்ட் வேலையெல்லாம் கிடைக்கும்ல, அதுனா அது நம்ம இது கான்ட்ராக்ட் என்ன நம்ம நம்ம புள்ளைய என்ன நினச்சி பார்க்க முடியும்.
ஆமா.
வேணாம் இந்த வேலை வேணாம், நம்ம நம்ம கூட போயிடணும், புள்ளைங்க நம்ம வரக்கூடாது. ஒரு கவர்மெண்ட் வந்தால் இருந்தாலும் நம்ம புள்ளைங்க நம்ம செய்கிறோம், இல்லை பொண்டாட்டிக்கு செய்கிறோம்.
ம்.
நம்ம யாருமே இல்லை கவர்மெண்ட் இல்லைன்னா என்ன செய்ய முடியும்? நம்ம செத்தா விட ஆள் தான்.